Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. இன்னைக்கு நம்ம குரூப் டூ உடைய கொஸ்டின் கீ சேலஞ்ச் எப்படி பண்றது, அது நிறைய பேர் நேற்று போட்ட வீடியோக்களை கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி அடுத்து நிறைய மக்கள் கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, சார் நீங்க ஏதாவது ப்ரூஃப் சொல்றீங்க, அந்த ப்ரூஃபை எங்களுக்கு கொடுங்க சார், நாங்கள் அப்லோட் பண்றோம். எஸ், அதுக்காக தான் இந்த இன்னைக்கு இந்த வீடியோ, சரிங்களா? அப்போ இன்னைக்கு இந்த வீடியோல நான் ரெண்டு விஷயம் சொல்ல போறேன். ஒன்று, ஒரு ஆன்சர் கீயை நீங்க எப்படி சேலஞ்ச் பண்ணணும், அந்த அந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி நேற்று என்னென்ன கொஸ்டின் தான் சேலஞ்ச் பண்ணலாங்கிற விஷயத்தை நான் நேற்றே சொல்லிட்டேன், ஓகேங்களா? இன்னைக்கு எப்படி இருந்தா ஒரு சில ஒரு ஆன்சர் கீயை சேலஞ்ச் பண்ணணும், ஓகேங்களா? அது வீடியோவாகவும் ஸ்கிரீன்ஷாட்டாகவும் நான் காமிச்சிடுறேன். அடுத்து எந்தெந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஒரு பக்காவான ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்க ப்ரூஃபை நான் உங்களுக்கே தந்துடுறேன், சரிங்களா? எல்லாருமே சேலஞ்ச் பண்ணுங்க. சேலஞ்ச் பண்ணும்போது நம்ம கொஸ்டின் கிரைம் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால நான் என்ன பண்ணிடுறேன்னா பக்காவா நான் ப்ரூஃபை காமிச்சிடுறேன், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இது கூட ஒரு ப்ரூஃப் தான், இது கூட நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். எப்படி நம்ம ப்ரூஃபை சப்மிட் பண்ணணும் எல்லாமே பக்காவா அந்த டீட்டெயில் சொல்லிடுறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம கிளியர் கட்டா பார்த்து முடிச்சுக்கோங்க. அடுத்த ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்க வேண்டியது, கட் ஆஃப் என்ன சார் இருக்கும், அபிஷியல் ஆன்சர் கீ வந்துட்டு அப்போ கட் ஆஃப் நீங்க சொல்லணுமே அப்படின்னா, கட் ஆஃப் கூடிய வீடியோ உங்களுக்கு நாளைக்கு நான் அப்லோட் பண்றேன், அது நாளைக்கு பார்க்கலாம். அதுக்குரிய பதில் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி வந்து ஒரு ஆன்சர் கீயை சேலஞ்ச் பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க டிஎன்பிசியோட அஃபீஷியல் வெப்சைட் போய்க்கோங்க, ஓகேங்களா? டிஎன்பிசி அப்படின்னு கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அப்படி கொடுத்துட்டா நீங்க இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். டிஎன்பிசியோட அஃபீஷியல் வெப்சைட் ஹோம் பேஜ் போனீங்கன்னா இதுதான் ஓப்பன் ஆகும், நீங்க தான் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? இந்த பேஜில் போயிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோ நான் எப்படி வந்து கீ சேலஞ்ச் செக்ஷனுக்குள்ள போனங்கிறதுக்கு அப்ளை பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதுதான் பேஜ், ஹோம் பேஜ் கொடுத்துக்கோங்க. ஹோம் பேஜில் போயிட்டு இங்க ஒரு ஆப்ஷன் இருக்கா, ரெக்ரூட்மெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ள போய்க்கோங்க, ஓகேங்களா? ரெக்ரூட்மெண்ட் ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ள போயிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா என்ன ஆப்ஷன் இருக்கு பாருங்க. எஸ், கீழே வந்தீங்கன்னா question papers and answer key அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கிட்ட நீங்க ஏரோ மார்க் வச்சீங்கன்னா, கர்சர் வச்சீங்கன்னா அதுக்குள்ளே சைட்ல மூணு ஆப்ஷன் காமிக்கும். Descriptive type, objective, previous question paper வரும். அதுல அப்ஜெக்டிவ் டைப் ஆன்சர் கீங்கிறத நீங்க கிளிக் பண்ணணும், ஓகேங்களா? அப்ஜெக்டிவ் டைப் திரும்பி பாருங்க, ரெக்யூர்மெண்ட், ஆன்சர் கீ, அப்ஜெக்டிவ், இதை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ், இந்த பேஜ்ல நமக்கு நேத்து தான் ஆன்சர் கீ வந்தது, இருபத்தி மூணு சாரி முந்தானத்து வந்துருந்தது இருபத்தி மூணாம் தேதி. அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ நான் சொல்லிட்டேன், டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிடுவாங்க, ஃபைனல் ஆன்சர் கீயை அவங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவாங்க, நமக்கு வெளியிட மாட்டாங்க. அது எக்ஸாம் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு தான் வந்து வெளியிடுவாங்க. ஆனா ஃபைனல் ஆன்சர் கீ என்ன இருக்கோ அதை வச்சு தான் உங்களுக்கு மார்க்கே வந்து எவாலுவேட் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ இந்த இது கிளிக் பண்ணிக்கணும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்து என்ன பேஜ் ஓப்பன் ஆகும், இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல வந்து tentative answer key group two two A service என்ன எக்ஸாம் நடந்தது, அதுல ஜென்ரல் இங்கிலீஷ் தனியா, ஜிஎஸ் வித் ஜென்ரல் இங்கிலீஷ் தனியா இருக்கும், ஜிஎஸ் ஜென்ரல் தமிழ் தனியா இருக்கும். நீங்க இங்கிலீஷ் மீடியம் சேலஞ்ச் பண்ண போறீங்கன்னா அதை போய்க்கோங்க, தமிழ் மீடியம் சேலஞ்ச் பண்ண போறீங்கன்னா ஜென்ரல் தமிழ்னா இதுல போய் இதுல போய்க்கோங்க. நான் இப்போ ஜென்ரல் தமிழ் கொடுக்குறேன், சரிங்களா? இப்போ ஜென்ரல் தமிழ் கீழே ஆப்ஷன் கொடுக்குறேன். அதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுதான் அந்த பேஜ், ஓகேங்களா? இதுதான் ஃபைனல் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு பேஜ், ஓகேங்களா? அப்போ இந்த பேஜ்ல தான் நீங்க உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அதுவும் நான் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் நம்மளுடைய ஸ்டூடெண்டோடைய ஆன்சர் கீயை வந்து ஒரு அவங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் யூஸ் பண்ணி நான் சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். அதோட இமேஜ் காமிக்கிறேன். ஓகே, இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதுல இருந்து உங்களுக்கு நான் எப்படி சேலஞ்ச் பண்ணணும்னு காமிச்சிருக்கேன். ஓகேவா? அப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா திருப்பி ஃபர்ஸ்ட் இருந்து ப்ளே பண்றேன். Home page, requirement option, question P answer answer key அப்படின்னு இருக்கும். அதுல பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் ஆன்சர் கீ டைப் இருக்கும். அதுக்குள்ள போய்கிட்டீங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா டென்டேட்டிவ் ஆன்சர் கீ இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஜென்ரல் தமிழா ஜென்ரல் இங்கிலீஷா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜென்ரல் தமிழ் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு நான் என்னதான் பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ரைட். இப்போ நீங்க எஸ் இந்த பேஜ் ஓப்பன் பண்ணிருப்பீங்க. அடுத்து இப்போ ஜென்ரல் ஜென்ரல் தமிழ் கொடுத்துருக்கீங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதிகமான மெம்பர்ஸ் வந்து தமிழ் தான். அப்போ ஜென்ரல் தமிழோ ஜென்ரல் இங்கிலீஷ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த காலம் ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? இதுல வந்து நீங்க மூணுமே நீங்க தான் கொடுக்கணும். அது உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், உங்க ஹால் டிக்கெட் எடுத்துக்கோங்க. ஹால் டிக்கெட்டோடைய register number, application number, date of birth மூணையும் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? உங்களுடைய நீங்க அதான் யார் பண்றீங்களோ அவங்களுடைய மூணு டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். என்ட்ரி பண்றீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆயிரும். எத்தனாவது கொஸ்டின் நம்பரை நீங்க சேலஞ்ச் பண்ண போறீங்க, ஒன்ல இருந்து ஹண்ட்ரட் வரைக்கும். சார் என்னுடைய கொஸ்டின்ல என்ன நம்பர் இருக்கோ அதை தான் சேலஞ்ச் பண்ணணுமா? அப்படி கிடையாது. இதுல தான் டவுட் என்ன அப்படின்னா, இதுதான் என்ன கிளாரிபிகேஷன்னா, அபிஷியலா ஆன்சர் கீ வெளியிட்டு இருக்காங்கல்ல, இப்போ ரீசெண்டா டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிட்டு இருக்காங்கல்ல, அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீழ என்ன நம்பர் கொஸ்டின் இருக்கோ அதை தான் நீங்க சூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சூஸ் பண்ணியிருந்தேன்னா, அந்த நான் இப்போ காமிச்சோம்ல அந்த பிடா, okay, Ahmad Shah head quarters change பண்ண இயர் வந்து தப்பா இருக்குல்ல, அந்த கொஸ்டினை நான் என்ன பண்ணிருக்கேன்னா சேலஞ்ச் பண்றேன். அந்த question official tentative official answer கீழ அறுபத்தி மூணாவது கொஸ்டினா இருக்குது. இந்த காலம் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அது அப்படியே வந்து ஒவ்வொரு கொஸ்டின் கொஸ்டின் நம்பரா காமிக்கும். அதை நீங்க அறுபத்தி மூணு கிளிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுக்கணும். ஓகேடா, சப்மிட் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் ஆக்சுவலா பாருங்க, இதான் அறுபத்தி மூணாவது கொஸ்டின். ஓகேங்களா, இதான் அறுபத்தி மூணாவது கொஸ்டின். உங்க கிளாரிபிகேஷனுக்காக நான் காமிச்சிருக்கேன். அபிஷியல் ஆன்சர் கீழே என்ன இருக்குதோ அந்த நம்பர் தான் கொடுக்கணும். உங்க கொஸ்டின் பேப்பரை பார்க்காதீங்க, சரிங்களா? ரைட். அப்போ இதுதான் நீங்க சேலஞ்ச் பண்ண போறீங்க. ஓகே, அப்போ நீங்க அதை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல வந்து நீங்க இதுதான் கன்ஃபர்மேஷனுக்காக இந்த கொஸ்டின் தான் நீங்க சேலஞ்ச் பண்ண விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டின் டிஸ்பிளே ஆகும். அந்த கொஸ்டின் தான். ஓகேங்களா? அதுல வந்து do you want to challenge the answer for the above question, அதாவது நீங்க வந்து இந்த கொஸ்டின் ஆன்சர் கீயை வந்து சேலஞ்ச் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எஸ் அப்படின்னு கொடுத்துருங்க. ஓகே, அதுக்காக தான் இந்த காலம்குள்ளே நீங்க வந்திருக்கீங்க. எஸ் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய ஆன்சரா என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப நான் என்ன சொல்றேன், ப்ரூஃப் வச்சு நான் ஆன்சர் ஏ அப்படின்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ப்ரூஃபோட நான் என்ன சொல்றேன், ஆன்சர் ஏ கொடுக்குறேன். அப்ப நம்மளுடைய ஆன்சரை நம்ம ஏ சொல்றோம். இதே மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நீங்க என்ன ஆன்சர் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணணும். சரிங்களா? நான் எல்லாத்துக்கும் ப்ரூஃப் காமிச்சிடுறேன்னு சொல்லிட்டேன். அப்ப ஆன்சர் ஏ கிளிக் பண்றீங்களா? அடுத்து ரிமார்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஒரு பாக்ஸ் இருக்கும். அது ரிமார்க், உங்களுடைய தரப்பு என்ன அப்படின்றத நீங்க வந்து ஒரு டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டுக்கு, சரி டிஎன்பிஎஸ்சி போர்டுக்கு வந்து நீங்க ஷார்ட்டா நீங்க சொல்லணும். அதுக்காக ஒரு லைன், இந்த கேள்வியில் ஆப்ஷன் ஏ தான் தவறான கூற்று ஆகும். இதற்கான ஆதாரம் பள்ளி பாட புத்தகம் பின்வருமாறு நான் குறிப்பிட்டுள்ளேன். ஸ்கூல் புக்ல இதுக்கான ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிடுறேன், ஒரு சின்னதா ஒரு ரிமார்க் மாதிரி கொடுத்துடுறேன். அது உங்களுடைய விருப்பம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கொஸ்டின், I think அந்த தொண்ணூத்தி ஒன்பதாவது கொஸ்டின் நூறாவது கொஸ்டின்ல அந்த தமிழ் டிரான்ஸ்லேஷன் எரர் மிஸ்டேக்கா இருந்ததுல, அந்த எயிட் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்சர் வந்துருந்தது. அந்த கொஸ்டினுக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த கொஸ்டின் நீங்க அதே கொஸ்டினை சேலஞ்ச் பண்ணி நீங்க ரிமார்க்ல என்ன கொடுக்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேள்வியில் ஆங்கில சாரி தமிழ் ஆங்கில மொழிபெயர்ப்பு, அதாவது தமிழ் மொழிபெயர்ப்பு தவறாக உள்ளது என்பதால் இந்த கேள்வி தமிழ் மொழிய மா தமிழ் மாணவர்களுக்கு புரிந்து கொள்ள இயலவில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ரிமார்க் வந்து கொடுக்கலாம். புரியுதா? இந்த மாதிரி அந்த கொஸ்டினோடைய கன்சர்ன் என்ன, அந்த கொஸ்டின் எதுக்காக நீங்க கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு இந்த காலம் கொடுக்கலாம். ஆனா இந்த காலம் நீங்க நீங்க ரிமார்க் கொடுக்குங்கிறது மஸ்ட் கிடையாது. பாருங்க, எங்கேயுமே ஸ்டார் எல்லாம் போடல. அதனால நீங்க கொடுக்கணும்னா கொடுக்கல நினைவு விட்டுறலாம். ஆனா இந்த மாதிரி ஸ்டார் போட்டிருக்காங்கல்ல, அப்பனா வந்து கன்ஃபார்மா நீங்க என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அந்த காலம் வந்து ஃபில் பண்ணணும். அப்போ அடுத்து அடுத்து நான் என்ன பண்றேன், ரிமார்க் கொடுத்துட்டேன்னா ரிமார்க் கொடுத்துட்டு அடுத்து வாங்க, அடுத்து இதே பேஜ் தான் டைட்டில் ஆஃப் the book. நீங்க எந்த புக்கில் ஆதாரத்தை எடுத்தீங்க, ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? சும்மா எங்கேயோ ஒரு வெப்சைட்ல வருது, அப்புறம் வந்து கூகுளில் ஜெமினி இருக்காரு, கூகுள் ஏஐ ஜெமினி அவர் எடுத்து கொடுத்தாரு, அலெக்சா எடுத்து கொடுத்தாங்க, அப்புறம் வந்து கூகுள் செய்தி, ஏதோ வெப்சைட்ல இருந்து எடுத்தது ஆதாரத்தை கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு ப்ராப்பரா ஒரு பப்ளிகேஷன் புக்கில் இருந்து எடுத்து கொடுங்க. அதனால தான் இவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. சும்மா நம்ம ஆதாரங்களை எக்கச்சக்கமா சொல்லலாம், ருத்ரன் இந்திரன் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனா பக்காவான ஆதாரம் கிடைக்கணும். அதுக்காக தான் நான் இந்த ஒரு கொஸ்டினுக்காக நான் ஸ்கூல் புக் சொல்லிடுறேன். ஓகே, இதே மாதிரி நான் எல்லா ப்ரூஃபையும் கொடுத்துடுறேன். அந்த ப்ரூஃப் எந்த ஸ்டாண்டர்டுக்கு முத கொண்டு நான் சொல்லிடுவேன். சரிங்களா? நான் ப்ரூஃப்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்க அழகா லட்டு மாதிரி அப்படியே எடுத்து போட்டுறலாம். ஓகேயா? ரொம்ப எளிமையானது. அப்போ டைட்டில் ஆஃப் the book பார்த்துட்டீங்கன்னா வரலாறு. ஓகே சார், ஒரே நிமிஷம். ஆ டைட்டில் ஆஃப் the book வந்து நான் என்ன போட்டுருக்கேன், இது நம்ம தான் டைப் பண்ணணும். சரிங்களா? நம்மளே டைப் பண்ணணும். நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு கீபேட் ஓப்பன் ஆகும். தமிழே டைப் பண்ணாலும் ஓகே தான், இங்கிலீஷ் மீடியம் டைப் பண்ணாலும் ஓகே தான். ஓகே, நான் ரொம்ப தெளிவாகவே பதினோராம் வகுப்பு வரலாறு புத்தகம் பன்னிரெண்டாவது பாடம் விஜயநகரம் பாமினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசன் தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த புக்கோடைய ஆத்தர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டிருக்காங்க. அந்த புக்கோடைய ஆத்தர் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க ஒவ்வொரு பள்ளிக்கூட புத்தகத்தை நீங்க டவுன்லோட் பண்ணி கடைசி பேஜ் வந்துருங்க. ஓகே, ஒவ்வொரு ஸ்கூல் புக்கை டவுன்லோட் பண்ணீங்கன்னா கடைசி பேஜ் வந்துருங்கன்னா, நான் கூட எடுத்து காமிக்கிற சோர்ஸ் இருக்கும். கடைசி பேஜில் மொத்தமா அந்த ஸ்கூல் புக்கை யாரு கம்பைல் பண்ணா, பள்ளி கல்வித்துறையோட இயக்குனர் யார் எதாவது கொடுத்துருப்பாங்க. அதுல பாடநூல் ஆசிரியர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், அவருடைய பேரை கொடுத்துரும். ஓகேங்களா? புரியுதா? இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் தேடி பாருங்க, இதெல்லாம் பழக்கப்படுத்திக்கோங்க. ஒரு ஆபீசராக போறீங்க. சரிங்களா? நேம் ஆஃப் the author முடிஞ்சு போச்சு. அடுத்து நேம் ஆஃப் the publisher. அப்போ ஸ்கூல் புக் யார் பப்ளிஷ் பண்ணா டிஎன்எஸ்சிஆர்டி. ஓகே, எஸ்சிஆர்டின்னு இருக்கும், டிஎன்எஸ்சிஆர்டி கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி நீங்க வேற ஏதாவது புக் கொடுக்கீங்கன்னா அதோடைய ஆத்தர் பப்ளிகேஷன் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்னொரு கொஸ்டின், முஸ்லீம் லீக் சம்பந்தமான கொஸ்டினுக்கு நான் வந்து ஆகா கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சரை வந்து கிளைம் பண்ணலாம் அப்படின்னா நீங்க கொடுக்கணும். இங்க title of the book Spectrum, புரிஞ்சதா? அதோடைய name of the author, Spectrum புக்கோடைய author யாரு, ஸ்பெக்ட்ரம் புக்கோடைய ஆத்தர் இருக்கும், காமிக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்ளிஷர் யாரு, எந்த இயர் எடிஷன். ஓகேங்களா? அப்போ year of the publication. Okay, year of the publication எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, ரீ எடிஷன் எப்போ வந்தது அது இருக்கும். இது கடைசியா எப்போ ரீ ரீ பப்ளிகேஷன் பண்ணாங்களோ அதை கொடுத்துக்கோங்க. எடிஷன் நம்பர் நாலாவது எடிஷன் எல்லாமே ஸ்கூல் புத்தகத்தோட ரெண்டாவது பேஜில் இருக்கும். இந்த கண்டென்ட் எல்லாமே காமிக்கிறேன். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கோட ரெண்டாவது பேஜில் இந்த கண்டென்ட் எல்லாம் இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது பேஜ் நம்பர். ஓகேங்களா? என்னது பேஜ் நம்பர்? இந்த கொஸ்டினுக்கு நீங்க ஆதாரமா சொல்றீங்கல்ல, அந்த புக்கை சொல்லிட்டீங்க, எந்த பேஜ்ல இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா டிஎன்பிஎஸ்சி சொல்லணும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி நீங்க ஆயிரத்தெட்டு புக்கு சொல்லுவீங்க, எல்லா புக்கையும் அவங்க உட்காந்து ஏற்றிருக்க முடியாதுல்ல. அதனால தெளிவாக அவங்களுக்கு பேஜ் நம்பர் சொல்லிடணும். சொல்லிட்டு அடுத்தும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குரிய ஆதாரத்தை அப்படியே கட் பண்ணி பிடிஎஃப் வடிவில மூணு எம்பிக்குள்ள லெஸ் தென் த்ரீ எம்பி சைஸ்ல நீங்க இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணக்கூடிய பிடிஎஃப் ஃபைலோட நேமே நீங்க என்ன பண்ணுங்க, எத்தனாவது கொஸ்டின் அதை அந்த மாதிரி நேம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பாருங்க சார், பாருங்க, நான் அறுபத்தி மூணாவது கொஸ்டின் தான் சேலஞ்ச் பண்றேன். அதனால question number sixty three Q Q sixty three அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் பண்ணிருக்கேன். சூஸ் ஃபைல் கொடுத்துட்றேன், சப்மிட் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? முடிஞ்சது. சப்மிட் கொடுத்துட்டா அடுத்து டைரக்டா எங்க போயிரும்னா இங்க வந்துடும். ஓகேங்களா? இங்க இதெல்லாம் நான் பிளர் பண்ணிருக்கேன், ரிஜிஸ்டர் நம்பர் இதெல்லாம் பிளர் பண்ணிருக்கேன்ப்பா. நீங்க சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், உங்களுடைய நேம் எல்லாமே இது ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆயிரும். நீங்க உங்க ஆன்சர் கீயை சேலஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறது அப்ரூவல் அப்ரூவலுக்காக இது வரும். ஓகேங்களா? இங்க ரெஃபரன்ஸ் நம்பரோட வருது. ஓகேங்களா? ஓகே, எந்த கொஸ்டின் நீங்க சேலஞ்ச் பண்ணிருக்கீங்க, என்ன ஆன்சர் கொடுத்துருக்கீங்க, என்னைக்கு எக்ஸாம் நடந்தது, உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் என்ன, என்னைக்கு சப்மிட் பண்ணீங்க பாருங்க. இன்னைக்கு தான் நான் சப்மிட் பண்ணேன், லெவன் ஓ கிளாக் சப்மிட் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? பக்காவா டேட்டோட வந்துடும். அவ்வளவுதான். இதுதான் வந்து நீங்க சேலஞ்ச் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி. சார் நான் ரெண்டு மூணு கொஸ்டின் சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஒரே தடவை பண்ண முடியாது. நீங்க திருப்பி திருப்பி சேலஞ்ச் பண்ணிட்டீங்களா, அடுத்து திருப்பியும் பேக் வந்துடணும், திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த ப்ராசஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் தனித்தனியா தான் நீங்க ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இப்போ எப்படி நான் சேலஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டு நினைக்கிறேன், புரியும் நினைக்கிறேன். புரியாதவங்க இன்னும் இருந்தீங்கன்னா சின்னதாக கமெண்ட் பண்ணுங்க, நான் முடிஞ்சா நான் உங்களுக்கு வந்து கமெண்ட்ல சொல்றேன் எப்படி சேலஞ்ச் பண்ணுறது. ஓகேங்களா? ரைட். இது ஒண்ணுக்கு ரெண்டு மூணு தடவை பார்த்தீங்கன்னா ஈஸியா புரிஞ்சிடும், ரொம்ப கஷ்டமானதெல்லாம் கிடையாது. எல்லாருமே டிஜிட்டல் லிட்ரஸி இருக்குது எல்லாருக்கும். ரைட். அடுத்து நான் ஒவ்வொரு கொஸ்டினுக்கான ப்ரூஃப் அப்படிங்கிற விஷயத்தை நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நான் ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லிட்டேன். பாருங்க, நான் ஃபோல்டர்ல எடுத்து வச்சிருக்கேன். எல்லா ஃபோல்டர்லையும் பக்காவா நான் எந்த நம்பர் தான் கொஸ்டின் வந்து கிளைம் பண்ண போறேனோ அது எல்லாமே பக்காவா நான் போட்டு வச்சிருக்கேன். உதாரணத்துக்கு நான் அறுபத்தி மூணாவது சேலஞ்ச் பண்ணல இப்போ அந்த வீடியோல, அந்த அறுபத்தி மூணாவது கொஸ்டினை வந்து நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது ப்ரூஃப். இது இந்த ப்ரூஃப் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், பயப்பட வேணாம். சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா இதுதான் ப்ரூஃப். என்ன ப்ரூஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணாவது கொஸ்டினை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிடுறேன், அதை ஒரு பேஜ்ல வச்சுட்டேன். அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா அது எந்த பள்ளி பாட புத்தகத்தை பாருங்க, நூத்தி தொண்ணூத்தி மூணாவது பக்கம் பள்ளிக்கூட புத்தகம் எந்த பேஜ்ல எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் கிடையாது, எல்லாமே செல்போன்லேயே பண்ணலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறீங்க, எடிட்குள்ளேயோ அல்லது ஏதாவது எடிட்டிங் ஆப் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதுக்குள்ள போயிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, கொஸ்டின் என்ன இருக்கு, இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு தான், ஆனா ஏ ஸ்டேட்மெண்ட் தப்பு தான். He transferred his capital from the Gulbarga to Bidar one four two five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே தான் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இவர் வந்து இந்த ஆட்சியாளர் வந்து அதன் பின் ஆட்சிக்கு வந்த முகம் மூன்றாம் முகமது ஷா என்ன பண்ணிருக்காரு பாருங்க. இந்நிலையில் தலைநகரம் குல்பர்காவிலிருந்து ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பதில் பிடாருக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதனால இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கீ நீ எல்லாரும் கிளைம் பண்ணும்போது டி அல்லது ஏ அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? அப்போ சார் ஏ தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஏன்னு கொடுத்துட மாட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி எப்பவுமே ஏ பார் டி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில கொஸ்டினுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் டிரான்ஸ்லேஷன் தப்பா இருந்தது சொன்னது அந்த மேக்ஸ் கொஸ்டின் தான் கிளைம் பண்ணுங்க எல்லாருமே. ஓகே, அதை கிளைம் பண்ணீங்கன்னா ஆல் எதை போட்டாலும் ஆன்சர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இப்படிதான் கொடுக்கும்போது தான் நமக்கு என்ன ஆகும், கட் ஆஃப்ங்கிறது கொஞ்சம் அடி வாங்குது. இதை வச்சு தான் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் வந்து கரெக்டாக சொல்ல முடியாத நிலைமைக்கு நம்ம இருக்கிறோம். ஓகேங்களா? ரைட். இப்போ இது ஒரு ஆதாரம் காமிச்சனா அடுத்து பாருங்க, அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்னு. ஓகேங்களா? வரிசையை நான் காமிச்சிடுறேன். ஓகே, சரிங்க, இதுல இருந்தே வரிசையை காமிச்சிருவா. ம் ஆ கொஸ்டின் நம்பர் ஒன்னே வந்துட்டு கொஸ்டின் நம்பர் ஒன்னுல ஈஸியானது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதானே. ஆன்சர் கீ பாருங்க, முட்டாத்தனமா இது மட்டும் தான் தப்பு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டூர், அதாவது which one of following is wrongly matched. Okay, தவறானது எது கேட்கறாங்க. ஆக்சுவலா மூணு நாலு ரெண்டுமே தப்பு தான். சாந்தல் வந்து பீகார் சைடு தான், ராஜ்மஹால் ஹில்ஸ் தான் அந்த சைடு தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டு ரைட்டு, இந்த ரெண்டு தப்பு. ஆன்சர் வந்து பி தான் வரணும். அப்போ பம்பாய் இதுதான் நம்ம கிளைம் பண்ணணும். அதுக்காக நம்ம என்ன சோர்ஸ் எடுத்து, எது கொஸ்டின் நம்பரு ஒன்னாவது கொஸ்டின் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கொடுத்துட்டேன் உங்களுக்கு. அப்புறம் வந்து நான் எந்த புக்கில இருந்து கிளைம் பண்றேன் அப்படின்னு சொல்றேன் பாருங்க. மேக்ரோ ஹெல் சாரி மேக்ரோ ஹில் எஜுகேஷன்ங்கிற ஒரு பப்ளிகேஷனு, கிருஷ்ணா ரெட்டிங்கிற ஒரு புக்கு, இந்தியன் ஹிஸ்டரி அதுதான் புக்கோடைய நேமு. சரிங்களா? இது வந்து புக்கோடைய நேமு, புக்கோடைய ஆத்தரு, பப்ளிகேஷன் மூணுமே சொல்லியாச்சு. இந்த இருக்கு பாருங்க பப்ளிகேஷன், எடிஷன் இங்கே இருக்குது. ஓகேங்களா? பாத்துக்கோங்க, எல்லாமே பக்காவா இதுல இருக்கு, பாத்துக்கலாம். இதுல சோர்ஸ் கொடுத்துட்டாங்க. ரமோசி பூனா, கிட்டூர் வந்து கர்நாடகா. ஓகேங்களா? இங்க கிட்டூர் என்ன கொடுத்துருக்காங்க? கிட்டூர் வந்து மலபார்னு கொடுத்துருக்காங்க. மலபார்னா கேரளா. ஓகேங்களா? கிட்டூர் வந்து எங்கதான்? கர்நாடகா. ஓகே, கிட்டூர் வந்து கர்நாடகா. சாந்தால் பாருங்க தெளிவா பீகார்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அங்க வந்து நமக்கு வந்து ஒரிசா கொடுத்துருக்காங்க, தவறுதான். அப்ப இதை வச்சு நீங்க தாராளமா கிளைம் பண்ணலாம். புரியுதா? இப்படிதான் கிளைம் பண்ணணும். எந்த இடத்துல எந்த சோர்ஸ்ல இருக்குது, பேஜ் நம்பர் கொடுத்துருக்காங்க, சி ஒன் ஃபோர் த்ரீ கொடுத்துருக்காங்களா, அதை மென்ஷன் பண்ணணும் எந்த பேஜ்ல சோர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. சி ஒன் ஃபோர் த்ரீல ஒரு பேஜ், அடுத்த பேஜ் வந்து சி ஒன் ஃபோர் எயிட்ல ஒரு பேஜ்னா கமா கமா போட்டு நீங்க தான் மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? பாருங்க, குக்கா பஞ்சாப். ஓகே, அப்ப தெளிவா இருக்கு ஆதாரம். அப்போ இந்த கொஸ்டின் வந்து ஆன்சர் தப்பா தான் வந்திருக்கு. அப்போ மேபி சி is answer பின்னு கூட மாத்தலாம். சி ஆர் பின்னு மாத்த மாட்டாங்க, டைரக்டா பினே போட்டுருவாங்க. அதனால கொஸ்டினுக்கு ஒரு மார்க் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நிறைய பேர் கிளைம் பண்ணா மட்டும்தான் டிஎன்பிஎஸ்சி. அதாவது அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க, சார் இப்போ நான் கிளைம் பண்றேன்னா யார் கிளைம் பண்ணாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் மார்க் கிடைக்குமா? அப்படி கிடையாது. ஓகே, யாருனாலும் கிளைம் பண்ணிக்கலாம், எல்லாருக்குமே அந்த மார்க் கிடைக்க தான் போகுது. ஓகே, நிறைய பேர் கிளைம் பண்ணும்போது டிஎன்பிஎஸ்சி கன்சிடர் பண்றாங்க, வேற எதுவும் கிடையாது. ஓகேங்களா? அப்போ ஒரு கொஸ்டினுக்கு நான் வந்து ப்ரூஃப் காமிச்சேன்னா ஒன்னா நம்பர் கொஸ்டினே தப்பா இருந்திருக்கு டிஎன்பிஎஸ்சி அடுத்து ஒண்ணு வந்துருக்கு, இங்க இருந்து வந்துடலாம். ஒன் சிக்ஸ்டி செவன் பாத்துக்கலாமா? ஒன் சிக்ஸ்டி செவன் செவன்ல வந்து இந்த பிரித்து எழுதுக, தமிழ்ல அஞ்சில் ஓதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரித்து எழுதுக. நிறைய பேர் கரெக்டாக தான் சொல்றாங்க. ஆனா பழங்கால புத்தகம் குறுந்தொகை புத்தகத்துல பாத்தீங்கன்னா ஊவே சாமிநாத ஐயர் அவரே எழுதி வச்சிருக்காரு. ஓகேவா? அதுல பாத்துட்டீங்கன்னா அங்க பாருங்க, இந்த பாடல் வரி இங்கே இருக்குது, அஞ்சில் ஓதி. அந்த பாடல் வரி பாத்தீங்கன்னா அதுல வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க அம் சில் ஓதி. அந்த காலத்துல பிரித்தெழுதுகளை இப்படிதான் எழுதுவாங்க, அம் சில் ஓதி. ஓகேவா? நம்ம கொஸ்டின் கொஸ்டின்லயே பாத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருந்தது, அம் கூட்டல் சில கூட்டல் ஓதின்னு இருந்தது. இன்னொரு ஆப்ஷன் அம் கூட்டல் சில் கூட்டல் ஓதி கூட இருந்தது. ஓகேங்களா? அம் கூட்டல் சில் கூட்டல் ஓதி அப்படிங்கிற ஆன்சரை கிளைம் பண்ண நினைக்கிறவங்க இந்த ப்ரூஃபை வச்சு கிளைம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சிலப்பதிகாரத்திலையும் ஒரு ப்ரூஃப் இருக்காமா? ஓகேங்களா? ரைட்டா? பக்காவா வந்து நம்ம ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே ப்ரூஃப், இதோடைய ஆத்தர் யாரு எல்லாமே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்ப இது எத்தனை கொஸ்டின் சொல்லியிருக்கேன்? One sixty three sorry one sixty seven கொஸ்டினை நான் காமிச்சிட்டேன். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஆறாவது கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பா மார்க் கிடைக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். என்ன கொஸ்டின்? ஃபைவ் இயர் பிளான். சரிங்களா? ஆறாவது கொஸ்டின் ஃபைவ் இயர் பிளான் கொஸ்டின்ல இது ரெண்டுமே தவறு. சரிங்களா? ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? பி அலோன் கரெக்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இது மட்டும் தான் சரின்னு கொடுத்துருக்காங்க. அதை நமக்கு வந்து கிளைம் பண்ணுவதற்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ப்ரூஃப் காமிக்கிறேன். ஸ்கூல் புக்கில் தான் இருக்கு பாருங்க. இப்படிதான் தமிழ்நாடு எந்த ஸ்டாண்டர்ட் பார்த்துக்கோங்க, லெவன்த் ஸ்டாண்டர்ட், அதை நீங்க மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருங்க, ஆ எடிஷன் இதுல தான் நீங்க எடிஷன் கேட்குறாங்க, எடிஷன் அந்த எடிஷன் நம்ம தான் இதை கொடுத்துக்கலாம். எத்தனை எடிஷன், எடிஷன் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க, இதெல்லாம் இதுல இருக்கும். டிஎன்எஸ்சிஆர்டி சொல்லியிருந்தோம்ல அது. ஓகேங்களா? அப்புறம் எத்தனாவது லெசன்ங்கிறதுல அந்த லெசன்ல எந்த இடத்துல இருக்கு? ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்துல தான் அந்த ஈக்விட்டபிள் சமூக நீதி அப்படிங்கிற வார்த்தை வந்தது. அதுக்கடுத்து பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துல தான் அந்த விரைவான அதிகமான உள்ளடக்கிய நிலையான வளர்ச்சி அந்த வார்த்தை இருந்தது. பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்துல விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி மட்டும்தான் இருக்கு, நிலையான வார்த்தை இல்லை. அப்ப ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு தான். ஓகேவா? இது கிளைம் பண்ணிக்கலாம். ஓகே, தெளிவா நீங்க இதை அப்படியே இந்த பேஜை எடுத்துட்டு நான் பிடிஎஃப் கீழே கொடுத்துடுறேன், நீங்க இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க இதை கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நீங்க என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் எடிட்டிங் தான் ரொம்ப சிம்பிளான வேலை. கூகுள் போனீங்கன்னா பிடிஎஃப் தான் எடிட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தெரியல எனக்கு பிடிஎஃப் எடிட் பண்ண தெரியாதான் சொல்லாதீங்க. சரிங்களா? ரைட். அடுத்து இந்த பாபு சொல்லி ஃபோன் போடுங்க, பேசுங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நூத்தி ஒன்னாவது கொஸ்டின். ஓகேங்களா? நூத்தி ஒன்னாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ் இந்த நிழல் போல தொடர்ந்தான் இது எவ்வகை உவமை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பாருங்க. அந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உரு உவமை சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு சோர்ஸாக மேல்நிலை முதலாம் ஆண்டு, அதாவது பதினோராம் வகுப்பு லெசன்ல இருந்து இந்த எடிஷன் இதுல கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. அதுல இந்த பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க, இந்த ஒரு ஆதாரமா எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரைட். அடுத்து நூற்றி ஒன்று முடிஞ்சது. அடுத்து ஒன்னா கொஸ்டின் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், I think இந்த ஆகா கான் கொஸ்டின் நினைக்கிறேன். ஐம்பத்தி மூணு, எஸ் கரெக்ட் தான். அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் கட்சியை உருவாக்கியது நிறுவியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஓகேங்களா? குவாஜா சலிமுல்லா. எஸ், இது புக்கில் கரெக்டாக தான் இருக்குது. ஆனா ஆகா கானும் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த புக்கு நான் சொன்னதை, Spectrum book, history brief history of modern India அப்படின்னு சொல்லிட்டு யார் எழுதுனது பாருங்க, பை ராஜீவ் அஹீர் ஐஏஎஸ் அவர் எழுதுனது. ஓகேங்களா? இது ஸ்பெக்ட்ரம் ஆ ஸ்பெக்ட்ரம் தான். ஓகே, ஸ்பெக்ட்ரம் பப்ளிகேஷன் தான். ஓகேங்களா? இது எப்போ எடிஷன் வந்திருக்கு பார்த்துக்கோங்க, எத்தனாவது எடிஷன் இதெல்லாம் பார்த்துக்கோங்கப்பா. தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்படியே நீங்கள் போட்டுறலாம், லட்டு மாதிரி போட்டுறலாம். நான் அப்படியே கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஃப்ரண்ட் பேஜோட அதில் கொடுத்துருக்காங்க. முஸ்லீம் ஆகா கான் லட்டு முஸ்லீம் டெலிகேஷன் கொடுத்தாங்க. சரி, அதை கூட விடுங்க, முஸ்லீம் சிம்லா டெபுடேஷன். அடுத்து பாருங்க, தெளிவாக கொடுத்துருக்காங்க. All India Muslim League was founded by the Aga Khan, Nawab Salimullah of Dhaka, Nawab Mohsin ul Malik, இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த என்ன சொல்ல ஆல் இந்தியா முஸ்லீம் லீகை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஆகா கானையும் சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது கொஸ்டின் இருக்கா? எஸ், கொஸ்டின்ல பிஆர்ஏசி அப்படி கூட சொல்லலாம். ஓகே, பியும் போட்ட ஆன்சர் கரெக்ட் தான், சி போட்டாலும் ஆன்சர் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஓகேவா? நீங்க கிளைம் பண்றதை பொறுத்து தான் இருக்கு. எஸ், ஃபிஃப்டி த்ரீ கொஸ்டின் சொல்லிட்டேன். அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ். ஓகேங்களா? கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ் உடைய ஒரு சிக்ஸ்டி த்ரீ சொல்லிட்டேன் ஆல்ரெடி. ஃபிஃப்டி ஃபைவ் என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எஸ், ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நான் நேத்தே சொல்லியிருந்தேன். நேத்தே சொல்லும்போது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் சும்மா வந்து சோர்ஸ் சொல்றீங்க, என்ன ஸ்டாண்டர்டு என்ன பேஜ் அதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காக ஒரு கொஸ்டின். இந்த கால வரிசை தப்பா இருக்கு. ஓகேங்களா? ஆன்சர் கொஸ்டின்ல வந்து ஆப்ஷனே தப்பா இருக்கு. அதாவது மேபி இதுல வந்து ஆல் கொடுக்கலாம், அப்படின்னா பெஸ்ட்டா பி தான் சூஸ் பண்ண கூட கொடுக்கலாம். சரி பார்க்கலாம், இதுக்கு என்ன சோர்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா பாருங்க, என்னப்பா இது ஓல்டு புக்கு சொல்லணும். ஓகேங்களா? ஓல்டு டெக்ஸ்ட் புக்கு. ஓகேங்களா? இது ஹையர் ஸ்டடீஸில் ஃபர்ஸ்ட் இயர், அதாவது eleventh book, Indian economy eleventh புக்கில் தண்டேக்கர் ராத் கமிட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தொன்று. ஓகேங்களா? அடுத்து ஓஜா, ஆமாம் சரி அறுபத்தி எட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஓஜா கமிட்டி வந்து அறுபது அறுபத்தி ஒன்று, மின்ஹாஸ் கமிட்டி அறுபத்தி எட்டு. ஓகேங்களா? இதெல்லாம் வச்சு கால வரிசைப்படுத்தணும். ஓகேங்களா? படுத்தும் போது அது தவறாக இருந்தது. இது ஒரு சோர்ஸு, இது பார்த்துக்கோங்க. ஓல்டு புக்கு கூட வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நீங்கள் பண்ணுங்க. சிக்ஸ்டி த்ரீ சொல்லிட்டேன். அடுத்து seventy sorry question number seven. Question number seven வந்து இந்த டென்த்து பிளான் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையாக கொடுத்துருக்காங்க. இந்த டிரான்ஸ்லேஷன் எரருக்காக மேபி வந்து சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா டென்த்து ஃபைவ் இயர் பிளான் அப்படின்னு தெளிவாக சொல்லணும். அப்படி தமிழ்ல பாருங்க, பத்தாண்டு காலத்தில், என்ன பத்தாண்டு காலத்தில், பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் சொல்லணும். ஒரு அரைக்குறையா கொஸ்டின் இருக்குது, முழுமை பெறலை. ஆனால் இதுக்குரிய சோர்ஸ் வந்து கரெக்டு தான். ஓகேங்களா? ஓல்டு புக்கில் இருந்திருக்கு இதெல்லாம். ஓகேங்களா? ஓல்டு புக்கு பாருங்க, இந்த டென்த்து ஃபைவ் இயர் பிளான்ல வந்து கொடுத்துருக்காங்க. Increase interest seventy seventy five percentage. Maybe இது டிரான்ஸ்லேஷன் மொழி மாற்றத்தில் மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கலாம். எழுபத்தி நாலாவது கொஸ்டின் அடுத்து எழுபத்தி நாலாவது கொஸ்டின் வந்து யாஸ் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பா. அந்த கலைக்கொள்ளை வச்சு கொஸ்டின் கேட்டாங்க தெரியுமா? அசஸ் அண்ட் ரீசன் கொஸ்டின்ல நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எஸ் இந்த two four D dichlorophenoxyacetic அமிலம். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து ஒரு செயற்கை ஆக்சின் தான். ஓகே, அது அப்படிதான் கொடுத்துருந்தாங்க. கலைக்கொல்லி தான் அப்படியே கொடுத்துருந்தாங்க. எஸ், கலைக்கொல்லி தான், அது கரெக்ட். ஆனா அது என்ன பண்ணுது? கண்டிப்பா கருவூறுதலை தடை பண்ணதான் செய்யுது. ஆக்சின்கள் தெளிப்பதால் கருவூறுதல் நடைபெறாமல் விதையிலேயே சரி விதையில்லா கனிகள் உருவாதல் தூண்டப்படுகிறது, கருவுறா கனியாதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரிதான், சரியான விளக்கமும் கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து என்ன புக்கு சொல்லியிருக்காங்க, பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்துல இருக்குது. சரியா? இது இல்லாம கவர்மெண்டோடைய அந்த வெப்சைட் டிஎன் அந்த பேர் என்ன வேலைவாய்ப்பு அலுவலகத்துல ஒரு சோர்ஸ் கொடுப்பாங்கல்ல, அதுல கூட இருந்திருக்குது கலைக்கொல்லி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் எஸ் இங்கிலீஷ் மீடியம் சோர்ஸும் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் எதுதான் நீங்கள் ப்ரூஃப் பண்ணுமோ சொல்லலாம். ஓகே, அப்போ ஒரு ஏழு எட்டு கொஸ்டினுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி அந்த மேக்ஸ் கொஸ்டின் டிரான்ஸ்லேஷன் எரருக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா அந்த ஆறு மணி ஆறே கால் மணி, ஓகே, அது வந்து நீங்கள் கொஞ்சம் புக்கு என்ன சோர்ஸுங்கிறது நம்ம டீம் கொஞ்சம் பார்க்க முடியலை. இது ஒரு சிலர் ஆர்எஸ் அகர்வால் இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, நாங்கள் பார்த்துட்டு அது குறித்து அறிவு அப்டேட்ஸ் இருந்தால் சொல்லலாம். அப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பு இது கட் ஆஃப் என்ன சார் கட் ஆஃப் இருக்கும் அதை சொல்லுங்க சார் ஃபர்ஸ்ட். நாளைக்கு நான் உங்களுக்கு கட் ஆஃப் என்ன ப்ரெடிக்டா இருக்கு, அது எப்படி ப்ரெடிக்ட் பண்ண முடியும் அப்படின்னு தெளிவாக நான் சொல்லிடுறேன். சும்மா வந்து என்ன தான் சொல்லிட முடியாது. ஓகேங்களா, இவ்வளோதான் வரும் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு கரெக்டான ஒரு வேயா இப்படிதான் ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக நாளைக்கு நான் உங்களுக்கு காலையில் வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். இதுதான் நான் சொன்ன மாதிரி இந்த எல்லா ப்ரூஃபையும் நான் உங்களுக்கு கீழே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நான் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொஸ்டின் நம்பர் போட்டு மென்ஷன் பண்ணி டவுன்லோட் பண்ற மாதிரி கொடுத்துக்கலாம். Thank you.